முதல்ல இளந்தமிழ் சார், நீங்கள் இந்த நான் சொன்னதை முதல்ல ஆரம்பிங்க.
அதாவது இது திமுக இன்றைக்கு அறிவிப்பு செய்திருக்கக்கூடிய இந்த பால் விலை பற்றின அறிவிப்பு என்பது அதை மிகச்சரியாக கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. இது மிகப்பெரிய மோசடி, ஒரு கபட நாடகம் இது.
ஹிப்போக்ரஸி
ஏன் இப்படி அப்படி நம்ம மிக கடுமையான சொற்களை பயன்படுத்த வேண்டியது இருக்குது அப்படின்னா, இப்போ பன்னிரெண்டு விழுக்காடுலேருந்து ஐந்து விழுக்காடுக்கு அந்த ட வரியினுடைய அளவை குறைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதில் என்ன இழப்பு, அந்த என்ன குறைவு, அது மக்களுக்கு அந்த தொகை போய் சேருமோ அதனை அப்படியே வந்து அடிப்படை விலையில் பேசிக் ப்ரைஸில் கொண்டு போய் சேர்த்து வச்சுட்டு புதிய வரி போடும்போது, இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு கிலோ நெய்யினுடைய விலை எழுநூறு ரூபா, அதில் வந்து பன்னிரெண்டு பர்சன்ட் gst இருந்தப்போ எழுபத்தஞ்சு ரூபா அதில் வரி. அப்போ அறநூற்றி இருபத்தஞ்சு ப்ளஸ் எழுபத்தஞ்சு என்பது எழுநூறு ரூபா ஒரு கிலோ நெய்யினுடைய விலையாக இருக்கிறது. இப்போ இதை வந்து அஞ்சு விழுக்காடுக்கு அந்த பேசிக் ப்ரைஸில் நீங்கள் வரி விதிக்கும் பொழுது நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா அறுநூற்றி அறுபது இருபத்தி ஐந்து ரூபாய் அடிப்படை விலையில் ஐந்து விழுக்காடுனா வரி வந்து முப்பத்தோரு ரூபாய் மட்டும்தான். அப்போ நூ அறுநூற்றி இருபத்தி அஞ்சு ப்ளஸ் முப்பத்தி ஒன்று என்றால் அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாய் தான் ஒரு கிலோ நெய் இருக்கணும். ஆனால் திமுக என்ன செய்கிறாங்கன்னா இந்த அடிப்படை விலையை அறுநூற்றி இருபத்தஞ்சிலேருந்து அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாயாக உயர்த்தி வைத்து விட்டு முப்பத்தொன்று போட்டால் எழுநூறுக்கு வந்துடுது.
ப்ளஸ் முப்பத்தொன்று அப்படியே நிற்கும்.
அப்போ இது எவ்வளவு பெரிய மோசடி!
எவ்வளோ பெரிய மோசடி!
திராவிட முன்னேற்றக் கழகம் மக்களை ஏமாற்றி பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து இந்த அரசுக்கு வரக்கூடிய வரி வருவாய்களையெல்லாம் தன்னுடைய ஊதாரித்தனமான வெற்று விளம்பரங்களுக்கும் ஆடம்பர விழாக்களுக்கும் பயன்படுத்தி கொண்டு கஜானாவை காலி செய்கின்ற வேலையைத்தான் செய்கிறார்கள் என்பதற்கு இது வந்து ஒரு இன்றைய லேட்டஸ்ட் எக்ஸாம்பிள்.
இது தேவையில்லாத விஷயம். எழுநூறுவாய்க்கு இப்படி உயர்த்துறது இந்த நேரத்தில்
மக் மக்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த பலனை, விலை குறையக்கூடிய நேரத்தில் கொடுக்க வேண்டிய பலனை, அதையும் வந்து பால் என்பது குறிப்பாக சிறு குழந்தைகள், நோயாளிகள், முதியவர்களுக்கு ரொம்ப அத்தியாவசியமான தேவையாக இருக்கிறது.
எல்லோருக்கும் தேவை.
சரி, இப்போ நீங்கள் வந்து பால் உப பொருட்களுக்கு தான் இப்போ இந்த டேக்ஸ் அப்ளிகபிள் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ பண்டிகை வரக்கூடிய நேரம், இப்போ கொள்முதல் அதிகமாக இருக்கக்கூடிய நேரம், உங்களுக்கு உங்களுக்கு வியாபாரத்தில் எந்த விதமான குறையும் இருக்க போவதில்லை.
தீபாவளி, நவராத்திரி அதுவும் இருக்காது கண்டிப்பாக.
மாறாக திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்து கொடுத்திருந்ததை போல இந்த கால்நடை வளத்தை பெருகுவதற்கும் ஒன்றிய ரீதியாக ப்ளூ கிராஸ் மாதிரியான நிறுவனங்களோடு சேர்ந்து அதுக்கு வந்து நாங்கள் ஆம்புலன்ஸ் வசதி, மருத்துவ வசதி செய்து கொடுப்பதோடு ஒவ்வொரு ஒன்றியம் தாலுகா அளவில் ஒன்றிய அளவில் கேம்ப்ஸ், ஸ்பெஷல் கேம்ப்ஸ் நடத்தி இந்த கால்நடை வளத்தை பெருக்குவதற்கான வேலையை செய்வோம் இருக்காங்க. ஏதாவது ஒரு முயற்சி அதை பற்றி எடுத்திருக்கிறார்கள் என்று திமுக காரர்கள் சொல்லிட்டு நம்ம வந்து அதை கன்சிடர் பண்ணலாம். இப்படி சொன்ன எந்த வேலையுமே செய்யாமல், மக்களுக்கு எந்த பலனும் போய் சேராமல், அநியாயத்திற்கு ஏற்கனவே நீங்கள் பால் விலை ஏற்றியாச்சு, பஸ் விலை ஏற்றியாச்சு, பஸ் கட்டணம், மின்சார கட்டணம், இன்னும் பெட்ரோல் டீசலுக்கு விலை குறைக்கிறேன் என்று சொன்னதில் முழுமையாக செய்யாமல் முற்று முழுதாக மக்களை ஏமாற்றியது, மின் கட்டணம் சொல்லியாச்சு, தொழில் வரி, என்ன ஏற்றலை நீங்கள், என்ன இந்த நீங்கள் ஏற்றுகின்ற இந்த தொகைகளை வரி வருவாயை மக்களுக்கு நீங்கள் என்னவாக திருப்பி கொடுக்கிறீர்கள் என்று பார்த்தால், இப்படி மத்திய அரசாங்கம் குறைத்திருக்கக்கூடிய இந்த பலனை கூட நீங்கள் மக்களுக்கு தருவதற்கு தயாராக இல்லை.
இதில் இதில் ஒரு சின்ன கேள்வி.
விலைவாசி எப்படி கட்டுப்படுத்த முடியும்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் சர்க்காரியா கமிஷன் ஊழல்கள் வரும்போது விஞ் அதாவது கோர்ட்டு விஞ்ஞான ரீதின்னு சொன்னதாக சொல்லப்பட்டது. அப்படி சொல்லப்படலை. ஆனால் மக்கள் அனைவரும் சொன்னார்கள் திமுக விஞ்ஞான.
இதுதான் அதற்கான எடுத்துக்காட்டு அவங்களே வாக்குமூலம், ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்கிறாங்க.
அதைத்தான் இன்னைக்கு அம்மையார் சசிகலா அவர்கள் சொல்றார்கள், விஞ்ஞான ரீதியில் ஊழல் செய்வதில் கை தேர்ந்தவர்கள் திமுகவினர் என்பதும் கழகத்துடைய பொதுச் செயலாளருடைய வார்த்தை.
ரெண்டாவது, இவ்வளவு ரொம்ப திறமையாக அவங்க தேர்தல் வாக்குறுதியில் சொல்லியிருக்காங்க, இதில் ஊழலை அகற்றி நிறைய தொழில்களை கொண்டு வந்து வரி வருவாயை அதிகரித்து கடனை அடைத்து எல்லா கதையும் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து அமுல் ஓட நீங்கள் கம்பேர் பண்ணும்போது எனக்கு என்னுடைய கணக்கு நான் படித்தது நினைவு சரியாக இருக்கும், கிட்டத்தட்ட நா நாற்பது நாலு கோடி லிட்டரோ ஏதோ சொல்கிறாங்க, நாலு கோடி லிட்டர் வந்து அவங்களுடைய டேர்ன் ஓவர்.
சரி, ம்
ஆவின் வந்து ஒரு முப்பது லட்சம் லிட்டர் தான் பெர் டே இப்போ.
முப்பது லட்சம் இல்லை, இப்போ குறைஞ்சி போச்சு. ரொம்ப பொன்னிசாமி ஐயா வச்சிருப்பாரு தரவு,
பட் அதுவும் குறைஞ்சிருக்கு. அவங்க புள்ளி விவரம் சரியாக வச்சுருப்பாங்க. அதோட இன்னொரு நிறுவனத்தையும் கம்பேர் பண்ணி கூட இதில் ஹிந்துவில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருந்தது, நான் அந்த இது கவனத்தை குறிப்பு எடுக்கலை.
படிச்சிங்க. சரி,
இப்படி எந்த விதமான உருப்படியான வேலையும் செய்யாமல் இந்த பால் முகவர்களாக இருக்கட்டும் அல்லது இந்த கூட்டுறவு இதில் மெம்பர்களாக இருந்து பால் உற்பத்தியாளர்கள் இருக்கட்டும், யாருக்கு எந்த பலனும் செல்லவில்லை. அவங்களுக்கான நிலுவைத் தொகையை சரிவர கொடுக்குறாங்களா, அதில் இருக்கக்கூடிய லஞ்ச ஊழல்களை அகற்றி இருக்கிறார்களா, இந்த மக்களை வசதியாக அதாவது நிம்மதியாக மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் எல்லாத்துலேயும் வச்சுட்டாங்க. இதில் ஐநூற்றி ஐந்தாவது வாக்குறுதியாக கொடுத்த கடைசி வந்து பால் பற்றி தான் அவங்க அறிக்கையில் கொடுத்துருக்காங்க.
முக்கியமாக முக்கியமாக
இது திமுக செய்திருக்கக்கூடிய ஒரு கடைசி வேலை. இனிமேல் அவங்களுக்கு அவகாசம் இல்லை, வீட்டுக்கு போக வேண்டியது ஒன்று தான் பாக்கின்னு நான் சொல்ல பதிவு செய்ய விரும்புகிறேன்.
ஐயா இளந்தமிழ் ரொம்ப அழகா பிரம்மா திருநெல்வேலியிலேருந்து அட்வொகேட் பிரம்மா சொல்றாரு. இது உண்மையிலேயே ஒரு நம்ம ஒரு கலோக்கியல் வார்த்தையாக சொல்லுவோமா, பகல் கொள்ளைன்னு சொல்லுவோமா? பாருங்க, அரசாங்க செய்கிறது. அவர் கேட்குறாரு, ஒரு ஒரு படித்தவர், ஒரு ஹைகோர்ட்டில் நெல்லை சவுத் இந்தியன் ஆக்ஸ்போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள்லாம் திருநெல்வேலியில் படித்த ஆட்கள். அந்த அளவிற்கு ஆங்கிலமெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கக்கூடிய ஒரு கல்வி அங்கேயே போய் கோர்ட்டுக்கு மத்தியில் இந்த மாதிரி நடக்கு. அவர் கேட்குறாரு, ஐயா உங்கள் விலை என்ன ப்ளஸ் gst என்ன? இப்போ gst யை பன்னெண்டு பர்சன்ட் குறைக்கணும்ல, போட்டு கொடுக்கல, பில்லு கேட்டால் ரோல் இல்லை, அது இல்லைம்மா.
ஆமாம் ஆமாம்.
அதை தான் அவர் பிரம்மா சொல்கிறார். நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, இது எல்லா இடத்துலையும் அந்த சிக்கல் இருக்கிறது. அதுக்காக தான் gst கொண்டு வந்தாங்க, இந்த மாதிரியான எவேஷன் இருக்கக்கூடாதுன்னு. தனியார் அந்த மாதிரி செய்கிறாங்க அப்படின்னா வெறுமனே லாப நோக்கத்திற்காகவே செய்கிறவங்க சில நேரங்களில் இந்த மாதிரி செய்கிற சிக்கலில் மாட்டிக்கொள்வது உண்டு. ஆனால் ஒரு அரசு நிறுவனம் மக்களுக்கு அத்தியாவசியமாக ஒவ்வொரு நாளும் தேவைப்படக்கூடிய ஒரு பொருளில், ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், இப்போ ஒரு கிலோ நெய் வந்து பழைய விலை எழுநூறு ரூபாய்னா உங்களுக்கு அதில் வந்து அடிப்படை விலை அறுநூற்றி இருபத்தஞ்சி ரூபாயில் ஏழு பர்சன்ட் குறைக்கணும்னா நாற்பத்தி மூணு ரூபா எழுபத்தஞ்சு பைசா வருது.
உண்டு கண்டிப்பாக
அப்போ நீங்கள் மொத்த விலையில் வந்து நீங்கள் இந்த எழுநூறு ரூபாயில் நாற்பத்தி மூணு ரூபா எழுபத்தஞ்சு பைசா குறைச்சிங்கன்னா வரக்கூடிய ப்ரைஸ் கொடுக்காம இவங்க வந்து இன்னைக்கு அதிகமான அடிப்படை விலையை வைத்து அறுநூற்றி இருபத்தைந்து ரூபாய் என்று இருக்கக்கூடிய அடிப்படை விலையை அறுநூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபாய் என்று ஏற்றுவது, விலை உயர்வு அறிவித்திருப்பது.
அறிவிச்சிருக்காங்க. நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டீங்க.
ஆமாம், இது இந்த gst வரி ரிவிஷன், இந்த டேக்ஸ் ரிவிஷன்னால அல்லது gst டூ பாயிண்ட் ஓனால மக்களுக்கு ஒரு கிலோ நெய்யில் ஒரு நாற்பத்தி மூணு ரூபா எழுபத்தஞ்சு பைசா குறைந்திருக்குது என்று சொன்னால், நான் குருட்டு கணக்காக கேட்குறேன். இப்போ வந்து நீங்கள் பா ஒரு சொன்னீங்களா கலோக்கியலா பாமரத்தனமாக கேட்குறேன், எழுநூறு ரூபாய் ஒரு கிலோ நெய் என்று சொன்னால் அதில் நீங்கள் எனக்கு ஏழு பர்சன்ட் டேக்ஸ் குறையுது, பன்னிரெண்டுலேருந்து ஐந்தாக குறைந்திருக்குது என்று சொன்னால் அந்த அடிப்படை விலையில் ஏழு பர்சன்ட் குறைச்சிருக்கு, நாற்பத்தி மூணு ரூபா எழுபத்தஞ்சு பைசா.
ஆமாம் ஆமாம், பாமர
எழுநூறுவாயில் நாற்பத்தி மூணு ரூபா எழுபத்தஞ்சு பைசா குறைச்சிருக்கிறீங்களான்னு கேட்டால் உனக்கு தள்ளுபடி தர்றேன் மூணு ரெண்டரை மாதத்துக்குன்னு சொல்கிறாங்க.
என்ன கணக்கு, என்ன கணக்கு?
என்பது அப்பட்டமான gst வயலேஷன். இது நிச்சயமாக இந்த இந்த விவாதம் மூலமாக மட்டுமல்லாமல் இப்போ கன்சியூமர் அந்த ஆக்டிவிஸ்டாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் இருக்காங்க, பாதிக்கப்பட்ட மக்கள், நுகர்வோர் அமைப்புகள், இது நிச்சயமாக மத்திய அரசாங்கத்திற்கு புகார் செய்து இந்த திமுகவினுடைய இந்த மோசடி வேலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து இவங்களுடைய முகமூடியை கிழித்தெறிய வேண்டும் என்பதை நான் பதிவு செய்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. பிரம்மா சார், சார் அரசு ஒரு சலுகை கொடுக்குறாங்க சார், மக்களுக்கு பேர்டனாக இருக்குன்னு. அப்போ அரசின் கீழே இருக்கக்கூடிய லா ஆஃப் வயலேஷன், சட்ட ரீதியான மோசடி, அழகா சொல்லியிருக்காரு இளந்தமிழ்.
அதான்
இப்போ ஒரே ஒரு கேள்வி சொல்கிறேன், இதெல்லாம் பேசுறதுக்கு ஒரு நல்ல தலைமை வேணும். நான் கேட்குறது இதெல்லாம் நம்ம டிஃப்ரென்சஸ்லாம் விட்டு பேசியாச்சு, அதை மக்களுக்கு வெளிப்படையாகவும் பேசணும்.
உண்மை உண்மை
இன்னைக்கு தமிழ்நாட்டில் அப்படி ஒரு சூழல் இருக்கு.
அதான்.
ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் எடுத்துடுங்க, ரெண்டு நிமிஷம்.
ஆ இதில் வந்து திரு பொன்னுசாமி அவர்கள் குறிப்பிட்டதைப் போலவும் சரி, திரு வழக்கறிஞர் பிரம்மா அவர்கள் குறிப்பிட்டதைப் போல இந்த விலை குறைப்பு எப்படி செய்திருக்கிறோம் என்பதை விலைப்பட்டியல் போட சொல்லி மத்திய அரசாங்கம் வலியுறுத்தி இருக்கு.
ம் ஆமாம்,
அப்படி போடலைன்னா எங்களுக்கு நீங்கள் புகார் செய்யுங்க, நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி இன்றைக்கே வந்து அதற்கான வேலைகளை நிச்சயமாக இந்த நுகர்வோர் அமைப்பில் இருக்கிறவங்க செய்திருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
ஐயா சொன்னாங்க வழக்கறிஞர்
ஒன்று, இந்த இந்த ப்ரைஸ் லிஸ்ட் வந்து அவங்க போடலை, அரசு இந்த ஆவினை பொறுத்த அளவுக்கு போடலை, இது ஒன்று.
போடல போடல போடல.
இரண்டாவது, ஒரு வரி குறைப்புனால மக்களுக்கு ஒரு பணப்பயன் கிடைக்கிது, ஒரு பலன் கிடைக்குது என்று சொன்னால் அதை அனுமதிக்காம நீங்கள் அடிப்படை விலையை உயர்த்தி இப்படி விலையை பழைய விலைக்கே வைத்து உங்களுக்கு இப்போ யாரும் இது இது சம்பந்தமாக புகார் எழுப்பி விடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ரெண்டரை மாதத்துக்கு ஒரு மோசடியாக ஒரு தள்ளுபடிங்கிற ஒரு நாடகம் ஆடுவது இது மிகப்பெரிய மோசடி வேலை.
அதைத்தான் சயின்டிஃபிக்.
இது அரசியல் ரீதியாகவும் மோசடி, சட்ட ரீதியாகவும் மோசடி. அதான் நான் சொல்ல வர்றேன்.
எஸ் எக்ஸாக்ட்லி.
ஏன்னா விலைப்பட்டியலில் எழுநூறு ரூபாய் இருந்தபோது பன்னிரெண்டு பர்சன்ட் டேக்ஸ் இருந்தப்போ அது எழுநூறு ரூபாய் எப்படி வந்தது? இப்போ ஐந்து பர்சன்ட் டேக்ஸ் கொடுக்கும்போது இது எவ்வளவாக குறைந்திருக்குது என்பதை அவர்கள் தெளிவாக போட்டார் தான் இது நேர்மையான அரசாங்கம் என்று நாம் ஒத்துக்கொள்ள முடியும், சிக்கல் வரும். அடுத்தபடியாக இந்த மக்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை அவர்கள் அடையாமல் இப்படி தடுப்பதை நிச்சயமாக நடவடிக்கை எடுத்து இது சரியான பலன் மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளை கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தன்னுடைய எக்ஸல பதிவுல குறிப்பிட்டிருக்காங்க, சொல்லியிருக்கிறாங்க.
ரொம்ப அழகா புள்ளியா சொல்லியிருக்காங்க.
முத்தாய்ப்பாக நிறைவு கருத்தா நான் சொல்ல விரும்புறது என்னன்னு கேட்டீங்கன்னா, விலையை குறைப்பதற்கு பதில் மத்திய அரசாங்கம் ஜிஎஸ்டியில் பன்னிரெண்டு பர்சன்ட்லேருந்து அஞ்சு பர்சன்ட் குறைத்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அதனால் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த குறைவான விலைங்கிற அந்த அந்த பலனை கிடைக்க விடாமல் மாறாக விலையை உயர்த்தி உங்களுக்கு தள்ளுபடி தருகிறோம் என்று சொல்லி ஒரு பித்தலாட்டத்தை செய்திருக்கக்கூடிய இந்த ஊதாரித்தனமான விளம்பர திமுக அரசை நிச்சயமாக மக்கள் வீட்டுக்கு அனுப்புவதற்கு தயாராக வேண்டும். அதைத்தான் புரட்சி தாய் சின்னம் அவர்கள் விஞ்ஞான ரீதியாக ஊழல் செய்யக்கூடியவர்கள், ஊழல் செய்து அவங்க பணத்தை வீட்டுக்கு எடுத்துட்டு போறது மட்டுமில்ல, ஒரு பலனை மத்திய அரசாங்கம் கொடுத்தால் அதையும் வழியிலே தட்டி பறிக்கக்கூடிய இந்த வழிப்பறி வேலையை திமுக செய்திருக்கிறது என்பதை புரட்சி தாய் சின்னம்மா தன்னுடைய அறிக்கையில குறிப்பா சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நெருங்கி விட்டது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஐநூத்தி அஞ்சு கடைசி வாக்குறுதி, கடைசி மோசடி. இனி இவர்கள் வெளியே செல்வதற்கான பாதையை மட்டும்தான் மக்கள் காட்டுவதற்கு தயாராக நாமும் ஆயத்தமாவோம் என்று என்னுடைய நிறைவு கருத்தை நான் பதிவு செய்கிறோம்.